ஆயிரம் வந்தானே போனானே பயிர் வந்தானே. யார் வீட்டுல காரியா, யார் வீட்டுல கர்மாந்திரம்?
டேய் டேய்
தாலி வாங்குறது, தாலி வாங்குறது, தாலி வாங்குறது.
டேய் டேய், தாலி வாங்குறதுக்காக உன்னை கூப்பிட்டேன். தாலி வாங்குறதுக்காக கூப்பிட்டேன்.
தாயில போகணுமா?
டேய், காது கேக்குதா?
கல்யாணம் பண்ணிட்டேன்.
கல்யாணம் பண்ணிட்டு இல்லடா, காது கேக்குதா?
கார் போண்டாவா? கார் போன சீசனா இது?
இல்லப்பா, வெங்காயம் போண்டா. ஏண்டா, என்னுடைய மகளுக்கும் முனிவருக்கும் திருமணம்.
ஓ திருமணமா? போதுமா பாரு திருமணம்.
டேய், திருமணம் இல்லடா, திருமணம், கல்யாணம்.
ஓ தூக்கு மாட்டிக்கு போறியா?
டேய், கல்யாணம்டா, கல்யாணம்.
அழகான பொண்ணு நான் கேட்ட கண்.
டேய், என்னுடைய மகளுக்கும் முனிவருக்கும் திருமணம். திருமணம்டா, திருமணம்டா.
தாலி தாலிக்கு தாலிக்கு வேலை மாட்டிக்க போறியா? அது கட்டினா தான்
ஐயோ,
டேய் ஏமா போய்மா, கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுக்கோ.
மாட்டிக்கிறாங்க எல்லாம்.
டேய்
நீ மாட்டிக்கலாம் வயசான காலத்துல.
ஏண்டா டேய், திருமணம் மூன்று முடிச்சு போட வேண்டும்.
ஓஹோ
திருமணம்.
மாணிக்கவல்லி
சுவாமி,
கம்முனு.
யோ, அது மட்டும் கேக்குதா?
இந்த பக்கம் இந்த பக்கம் சொல்லு.
ஐயோ கடவுளே, ஏண்டா டேய்,
ஏண்டி கத்துற செவிடியா? ஏண்டி கத்துற? காதை எனக்கு கேட்கல. எனக்கு இந்த பக்கம் காது, இந்த பக்கம் காது நல்லா தான் கேட்கும். சொல்லு.
ஏண்டா டேய், இங்க ஒரு திருமணம் நடக்க போகிறது.
ஆ
யாருக்கு தெரியுமா?
யாருக்கு
என்னுடைய மகளுக்கும் முனிவருக்கும்.
மாப்பிள்ளை? யாரு?
அது உட்கார்ந்துருக்காரு பாரு. என்னடா ஆச்சு? ஏன்டா தாலியில தூக்கி போடுற?
நான் ஏற்கனவே ரெண்டு பொண்ணு கட்டாமா?
கல்ல
மூணு பொண்டாட்டிக்கு இது நாலாவது பொண்டாட்டிக்கு இப்போ.
ஒருத்தன் ஏந்துக்கே வக்கில்லையா? அவனுக்கு ஒன்பது பொண்ணாயிட்டியா?
ஏண்டா டேய், எதுக்கு இப்ப தாலி மாலை எல்லாம் தூக்கி போட்ட?
அந்த பொண்ணு வயசுனா இந்த பொட்டை வயசுனா
ஏய் டேய், ஏண்டா அவர் மாப்பிள்ளை எவ்வளவு அழகா மூக்கு மூழியமா லட்சணமா இருக்கிறார் பார்.
நீ பண்ணிக்கிறது கல்யாணத்தா?
டேய், எனக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு.
ஆகட்டும் ஆகட்டும்.
டேய் கம்முனு கோபா கைட்டுருவேன்.
ஏண்டா சீக்கிரமா திருமணம் ஏற்பாடு போய் செய்டா.
திருமணம் பண்ணி பொண்ணு மூஞ்சி சோகமாகுதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ திருமணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை பாரு.
பொண்ணு அழகா கண்ணாகுது.
டேய்,
பெட்டிக்கார சொன்னாரு.
சீக்கிரம் ஆகட்டும் ஆகட்டும்.
ஏண்டி சேசி, திருமணத்துக்கு சம்மதமா?
சம்மதாயிரு.
சம்மதமா? ஒத்துக்கிறியா?
டேய்
அவங்க உன் பேர் அவங்க அவளுக்கு தெரியும் அவருன்றாங்க. மாப்பிள வாய தரடா, வாய தரான் வாய தரான்னு கேக்குறேன். வாய தரான்.
சொல்ல ஐயரே, எனக்கு பொண்ணு பிடிக்கல.
திருமணத்துக்கு சம்மதமா? ஏன்
பொண்ணு அழகு கம்மியாக்குது.
அம்மா தையூர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு செருப்பு லைன்ல வாங்க.
ஏண்டா எதுக்கு?
அந்த ஆடு கம்மியாக்குதான்.
ஏய், எவ்வளவு அழகாக்குற
என்னதான் இருந்தாலும் சுவாமிக்கு அழகுக்கு யாருமே ஈடு கொடுக்கவே முடியாது.
மாணிக்க வள்ளி பாத்தியா?
ஆமா, ஒரே ஒன்று தான் கம்மி. இப்போ புதுசா வீடு கட்டினா இருப்பாங்க திருஷ்டி மாமிக்கு ஒரே ஒரு முட்டு கொம்பு பத்தடி முட்டு இருந்தா போதும், உங்களை ஒரே குத்து சூழல் குத்து நிப்பி வச்சிடலாம்.
என்னது? ஆமா. ஏய்
ஏய்
ஏண்டா சீக்கிரமா ஆகட்டும்டா.
முதல்ல பொருத்தம் பார்க்கணும்.
ஏய் அப்படியா?
பொருத்தம் பார்க்கணும்னா பேரு பேரு முதல்ல மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க. மாப்பிள்ளை
சீர்வரிசை நீங்க தான் எடுத்துன்னு வரணும்.
ஆமா, சட்லாம் வந்து வீட்டுல தானுங்கிறாங்க. ஆமா, சட்டு.
டேய் பேர் சொல்ற பாவி.
ரிஷிகலா மகாமுனிவர்.
பிஸ்கலாவா? பிஸ்கா
டேய் ரிஷிகளா மகாமுனிவர்.
ஐரி
நேரா பிஸ்கா எஸ்கா நீங்க.
ரிஷிகலா மகாமுனிவர்.
ஓஹோ ரிஷிகலா ரீ ரா ரி கு இந்து
டேய் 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 ரிஷிகலா ரிஷிகலா.
ஏய்
ரிஷிகலா
ஆமா முனிவர்.
ரிஷிகலா மகாமுனிவர். கன்னி மேஷம் ரிஷிபம், கன்னி மேஷம் ரிஷிபம் விருச்சிகம் ஐயாது துலா துலா ராசி.
ஏய் டேய் துலாம் ராசி.
துலா துலா ராசி.
ஆமா.
பொண்ணு பேரை சொல்லுங்க.
சத்யாவதி.
சத்யாகுதி.
ஏய் சத்யாவதி என்ன மாத்திர பேசுற? டேய் சத்யாவதி
காது காது இந்த மாதிரி காதுகள் சொல்லல. சத்யாவின் நோக்க என்றென்றும் ஆப்ப சத்யாவதியா?
சத்யாவதி.
சாயித்யாவாதி. கன்னி மேஷம் ரிஷிபம் அம்மாது விருச்சிகம்.
விருச்சகம்.
ஆ அதான் அம்மா ராசி விருச்சிகம், ஐயா அது அரிசிகம்.
ஆமா. டேய் விருச்சிக ராசி.
ஜோடி பொறுத்த ஏதோ ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது.
ஏய்
ஆனா
பொண்ணுக்கு தானே ஐரே ஜோடி பொறுத்து கம்மியாக்குது.
மூஞ்சி ஒஞ்சி புடம் கம்னு இருக்கு.
ஏண்டா
ஜாதகப்படி மாப்பிள்ளைக்கு ஒரு தோஷங்குது.
என்ன தோஷம்?
மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம் பண்ணாருன்னா மாமியாரை வச்சுப்பாரு.
ஏய் டேய் அதுக்கு முழு சம்மதம் தான்டா.
ஆனா உண்மையிலே சொல்றேன்,
ஏய்
பொண்ணு கல்யாணம் பண்ணீங்கன்னா மாமியாருக்கு முழு சம்பந்தம் தான் வந்துக்கிறாங்க. அது அவருக்கு அவர் ஜாதகப்படியே இருக்குது அது.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு கூட சட்டை கொடுத்து அனுப்பிச்சாங்க.
அதெல்லாம் போகட்டும்.
அவர்களும் கொடுத்துரு சட்டையை மிருதம் கருத வேண்டாம். சரிம்மா, ஜோடி பொருத்தங்குது.
ஏய் ஏய் சக்கரை.
முதல்ல சக்கரை பண்ணோம்.
டேய்
ரேஷன் சக்கரை போட்டாங்க.
போட்டாங்கப்பா.
இல்லப்பா, அடுத்த வாரம் தான் போடுறாங்க.
டேய் என்னடா பண்ற?
எல்லாம் கொடுத்தான்.
ஏண்டா என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்குது, எவ்வளவு பெரிய திருமணம்? இந்த மாதிரி மாலையில எத்தனை ரூபாய் ஏன் வாங்கின்னு போனி? ஆயிரத்தி இருநூறு ரூபாய் முன் பணம் என்ன பண்ண?
அட்வான்ஸ் நான் சும்மா வச்சுருப்பாங்க.
ஆ
அட்வான்ஸ் என்ன பண்றாங்க அவர்களுக்கு கேளு. ஓ சுக்லா பரதம் சூத்துல வரணும்.
டேய்
சோறுதுன்னா சூத்துல வரான், வேற எதுல வரான் ஐயரு?
சசிவர்ணம்.
சசி எப்படி சும்மா வருமா? சசி வரணுமா? ஓம் ஓம் குருவே குருவே சாமி குருவே, அடியேன் ஒரு விண்ணப்பம் சொல்கிறேன் கேள் குருவே. கூலியை குறைத்தவரும் புறப்படி அளந்தவரும் தன் தார விட்டு பிறத்தார் நேசிந்திரம் காலியை கத்தோரு அச்சந்திரம் அயவுடு பொந்து பொந்து கால் கட்டு கை கட்டு அவரு உம்மள தூட பொந்து.
டேய் டேய் திருமணம் நடக்குதுல, இங்க என்னடா காரியத்துக்கு வந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? டேய் இங்க கர்மாந்தம் நடக்குதா இல்ல திருமணம் நடக்குதா?
ஓ ஓ சாரி மன்னிச்சிடுங்க.
ஏய் ஏய் ஓ அதே ஞாபகத்துல இங்க பண்ணிட்டேன்.
நேத்து ஒரு சாவு வீட்டுக்கு போனேன், அங்க ஹரிச்சந்திரன்
டேய்
மாப்பிள மாப்பிள டேய் பாடு பாய் பாய் தரண்டா மாப்பிள நிதிர மாப்பிள
பொண்ணு அழகா இல்லை, எனக்கு அது கஷ்டமாக்குது.
உள்ள போயிட்டு காளி வேஷத்துக்கு அக்னி செடி வந்து கிருஷ்ணா குத்துறான் பேத்தா போயிட்டு பேரை சொல்லுங்க.
ரிஷிகலா மகாமுனிவர்
இசிகலா சாலோக சாரூப நான்காவது முத்தி மோட்சம்
சாலோக சாரூப
டேய்
நான்காவது முத்தி மோட்சம் அடியே சோக.
அடியே சுவாக.
சுவாமி
இப்படி உங்க தோப்பனார் பேர் சொல்லுங்க.
பிரிங்க மகாமுனிவர் பிரிங்க மகாமுனிவர்
பிரிங்கு மகாமுனிவர் நான்காவது வைகுந்த பதி சேர வேண்டும்.
டேய்
சொல்லாத வாய் பிறந்த வைகுந்த பதியா
நான்காவது வைகுந்த முத்தி சேர வேண்டும். வைகுந்த
வைகுந்த பதி சேர வேண்டும்.
வைகுந்த பதி சேர வேண்டும்.
பொண்ணு பேரு தேவசனா தேவசனா நாமதேசியம். அப்பாவுக்கு எள்ளு தர்ப்பண தாமே.
டேய் இங்க தவறு விட கொடுக்கறதுக்கான வந்திருக்க.
புள்ள புள்ள பேருக்கிறான், புள்ள பேரு
பாலு பாலு உடன் பாலு உடன் பாலு.
டேய் இங்க என்னதான்டா நடக்குது?
அம்மா நாலு கயிறு இல்லாத ஏந்து வாங்க ஏந்து வாங்கம்மா போய் ஆலங்காலங்க வந்து குழந்தைய
டேய் டேய் கயிறு இல்லாம எதுக்குடா?
வலுக்கத்துமா தள்ளிப்பா.
டேய் இது திருமணம்டா.
ஐயரே திருமணம்.
நான் எங்க கல்யாணத்துக்கு போய்க்கிறேன்? நான் காரியத்துக்கு தான் போய்க்கிறேன். நானு கல்யாணத்துக்கு போறதா கல்யாணம் பண்ண தெரியும்.
ஏன்டா டேய் சீக்கிரம் ஆகட்டும்டா. திருமணத்துக்கு அப்புறம் ஆடல் பாட வான வேடிக்கை எல்லாம் சும்மா அதிரணும்டா.
ஓஹோ, குழந்தை திருமணத்துக்கு மான வேடிக்கையோடு பாட்டு பாடணும்.
ஆமா
ஓ மாதி குருதேவா, ஓ மாதி குருதேவா, ஓ மைந்தனே முன்னவா,
என்னம்மா இது?
எனக்கு ஓர் எழுத்த ஈரெழுத்த என்னை பெற்ற தாய மனதில் வைத்த, என்னை பெற்ற தாய மனதில் வைத்த, என் தந்தைய நினைவில் வைத்து நான் ஓதுகிறேன் மரண்கணைய.
ஏன்டா டேய்?
கரெக்டா சாவு டான்ஸ் அது கரெக்டா வராது அவரு. மூணு முட்டை கரெக்டா இருப்பேன் மூலிகை மூலிகை.
நீ வாங்கு.